என்ன முத்துவை என்ன காணோம்? இந்நேரத்துக்குலாம் வந்திருக்கணுமே. ஒருவேளை உண்மை தெரிஞ்சிட்டோ? அந்த மாப்பிள்ளை பையன் நம்ம பையன்கிட்ட உண்மையை சொல்லியிருப்பானோ? என்ன இது, அவன் தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு பதட்டமா தானே இருக்கு. அப்பா. ஆ ஆதி, என்னாச்சுப்பா வாசல்லே வந்து நிக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ உள்ள போ. ஆ சரிப்பா. அப்பா, இன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, மறந்துடலாம் இல்லையா? மறக்கல. ஏய் ஆதி, இருந்தாலும் நீ பன்னெண்டு மணிக்கு எனக்கு ஞாபகப்படுத்து. ஆ சரிப்பா. என்னாச்சு இவருக்கு? ஒரு நாளும் இப்படி வாசலே பார்த்துட்டு நிற்க மாட்டாரு. இன்னைக்கு யாருக்கு வெயிட் பண்றாரோ தெரியலையே. சரி, இங்கேயே உட்காந்து பார்ப்போம். வாப்பா வா வா வா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்திருந்தேன். ரொம்ப thanks sir. அட, நமக்குள்ள தேங்க்ஸ்லாம் எதுக்குப்பா? என்ன இது, டேடிக்கு மரம் எதுவும் கலண்டு போச்சா? சார், என்னோட ரெஸ்யூம் மெயில் பண்ணியிருந்தேன். ஆ பார்த்தேன்ப்பா பார்த்தேன். நீ ரெஸ்யூம் அனுப்பாட்டினாலும் இந்த கம்பெனியில் உனக்கு வேலை உண்டு. ரொம்ப thanks sir. இனிமே இது உன் கம்பெனி மாதிரிப்பா, நீ தான் இந்த பொறுப்பெல்லாம் எடுத்து நடத்தணும். என்ன சார் இது, இப்பதான் வேலைக்கு வந்திருக்கேன், அதுக்குள்ளே என் பொறுப்புல எல்லாத்தையும் ஒப்படைக்கிறீங்க? நம்பிக்கையான ஆள் வந்ததுக்கப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு பொறுப்பை ஒப்படைச்சிட வேண்டியதானே. வாப்பா, உன்னுடைய கேபின் பார்க்கலாம். ஆ okay sir. ஆதி, நீ இன்னும் உன்னோட கேபினுக்கு போகலையா? இல்லை டாடி, நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். முத்து, நீ கொஞ்சம் உள்ளே போய்யா, நான் பேசிட்டு வரேன். ஆ okay sir. என்ன டாடி இதெல்லாம்? என்னாச்சு ஆதி? அவன் யாரு எவனே தெரியாது, அவன்கிட்ட போய் பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க. நான் உங்க மகன் தானே, என்னைய பார்த்து என்னைக்காவது இப்படி சொல்லியிருக்கீங்களா, இந்த பொறுப்பு நீ தான் பார்த்துக்கிடணும்னு? நானும் காலேஜ் முடிச்சதுல இருந்து உங்க கூட பிசினஸ்ல தானே இருக்கேன் டாடி. என்னைய பார்த்து என்னைக்காவது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கீங்களா? ஜஸ்ட் அவனை நேத்து மேரேஜ்ல தான் தெரியும், அவன்கிட்ட போய் பொறுப்பை முழுசா ஒப்படைக்கீங்க. ஏன் என் மேலலாம் நம்பிக்கை இல்லையா டாடி? அப்படி இல்லப்பா, எனக்கு அடுத்து இந்த கம்பெனியை நீ தானே ரன் பண்ண போற. ஆமா டாடி, அப்ப அந்த பொறுப்பை நான் தானே பாத்துக்கணும். பொறுப்புங்கிறது வேற, கம்பெனி ரன் பண்றதுங்கிற வேறப்பா. புரியல டாடி, போக போக உனக்கு புரியும். வாட், என்னாச்சு இந்த டாடிக்கு? யாருன்னே தெரியாது, அவனுக்கு போய் பொறுப்பு கொடுக்காங்க. வர வர இந்த டாடி சரியே இல்லை. முத்து வாப்பா. ஆ சார். இங்க பாருப்பா, இதுதான் உன்னோட கேபின். Okay sir. உனக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை பார்ப்பாங்க, அந்த நாலு பேருக்குமே நீ தான் பாஸ். ஐயோ ரொம்ப thanks sir. என்னப்பா இது thanks அது இதுன்னுக்கிட்டு? இல்லை சார், எப்போவுமே புதுசாக ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனால் அந்த மாதிரி பெரிய பதவியெல்லாம் தரமாட்டாங்க. நான் அப்படி இல்லைப்பா, உன்னோட ரெஸ்யூம் பார்த்து தான் உனக்கு இந்த வேலையை நான் கொடுத்துருக்கேன். ஆ okay sir. அப்புறம் முத்து, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? ஆ கேளுங்க சார். ரெஸ்யூமில் அம்மா பேர் மட்டும்தான் இருந்து அப்பா பேர் இல்லை. நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் அம்மா என்னைய தனி ஆளாக தான் வளர்த்தாங்க. அதனால எனக்கு எங்கள் அப்பா பேரை போட இஷ்டம் இல்லை, அதனால தான் போடலை சார். ஓ ஓகே ஓகே. நான் ஏதாவது தப்பாக கேட்டிருந்தேன்னா என்னைய மன்னிச்சிருங்க முத்து. பரவாயில்ல சார். சரிப்பா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஆ okay sir.
என்ன இது, என் பையன் வாயாலேயே நான் செத்து போயிட்டேன்னு சொல்ல வச்சுட்டேனே. அவன் சொல்றதும் சரிதானே. அவனுக்கு விவரம் தெரியும் நான் அவனை விட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் அவன் இப்படி தானே சொல்லுவான். பாவம் செந்திரு, நான் இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கா. பரவாயில்ல, தனியாளா நின்று என் பிள்ளைய நல்லா தான் படிக்க வச்சிருக்கா. நான் தான் அவளுக்கு துரோகத்தை பண்ணிட்டேன். எனக்கெல்லாம் நல்ல சாவே வராது. அவளுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணதுக்கு கண்டிப்பா எனக்கு ஒரு நல்ல சாவே வராது. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் பையனுக்கு உதவி பண்ணணும். இப்போதைக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர், அதுக்கப்புறமா அசிஸ்டன்ட் மேனேஜர், அப்படி ஒவ்வொரு பதவியிலேயே அவனை தூக்கி வைக்கணும். இத்தனை வருஷமா அப்பா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இனிமே அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. இனிமையாவது அவனை நல்லபடியா பார்த்துக்கணும்.
செந்திரு. ஆ என்னம்மா? என்ன டீ வேலைக்கு கிளம்பலையா? இல்லம்மா. ஏம்மா உடம்புக்கு என்ன செய்து? உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கு. செந்திரு, நேற்று ராத்திரி நடந்ததே என்ன நினச்சிட்டு இருக்கியா? இல்லைம்மா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சுமா. இனி தூக்கி போட்டுட்டு நடக்கிற வேலையை பாரு. நானும் அப்படிதாம்மா முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியலம்மா சுத்தமா. உன் வேதனை எனக்கு புரியுதுமா. நம்ம தலையெழுத்து நினச்சிக்கிட்டு இருப்போம், பிறகு என்ன செய்ய சொல்லு? இல்லைம்மா, ஏன் தலையெழுத்து எப்படி அம்மா முடியணும்? வருத்தப்படாத டி. என்ன டீ உடம்பு இப்படி சுட்டு கிடக்கு? கடவுளே. ஒன்றும் இல்லைம்மா, லேசான காய்ச்சல் தான். ஏட்டி உடம்புக்கு ஏதாவது செய்தான்னு கேட்டோம்ல, நல்லதா இருக்குண்ணா. இப்ப என்ன உடம்பு இப்படி சுட்டு கிடக்கு? முத நீ எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். வேண்டாம்மா, எதுக்குமா இப்படி இருக்கா? நடந்தது நடந்து போச்சு, அவ்வளவுதான். இனி அதை மாத்த முடியாது. அவன் திரும்பவும் வரமாட்டான். வந்தாலும் அவன் நமக்கு தேவையில்லைம்மா. அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குமா. நம்ம முத்துவ மாதிரி அவனுக்கு ஒரு பையனும் இருக்கான். இதுக்கப்புறமா அவன் திரும்ப வந்தாலும் நமக்கு வேண்டாம்மா. புரிஞ்சிக்க. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனா இத்தனை காலமும் அவர் நகையை எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருந்தோம். என்னைக்காவது ஒரு நாள் திருந்தி வந்துட மாட்டாரா, நம்ம ஏத்துக்கிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு மனநிலையில தானம்மா நான் இருந்தேன். திடீர்னு வரமாட்டாரு, அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது மனசு ஏத்துக்க மாட்டேங்குமா. கடவுளே, நீதாம்மா உன் மனசை மாத்திக்கிடணும். வாமா, முத ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். வேண்டாம்மா, சொன்ன கேளுடி, காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது. இப்படி இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? எனக்கு ஒரு ரெண்டு ரூபா மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வாம்மா, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிடுறேன். சரிடி, அப்ப கண்ணை மூடி தூங்கு. ஆ சரிம்மா.
சுயம்பு, வேலைக்கு நேரம் ஆகுதுமா, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இந்தாங்கங்க, கொஞ்சம் இன்னைக்கு லேட் ஆயிட்டு.
பரவாயில்லம்மா. ஆமா, எதுக்கு ரெண்டு பாத்திரம்?
என்னங்க, எப்பயும் வழக்கமா முத்துக்கும் சேர்த்து தானே எடுத்துட்டு போவியே, இன்னைக்கு என்ன புதுசா கேக்குறீங்க?
ஐயோ, நான் உன்கிட்ட சொல்லவே மறந்துட்டேனே.
என்னங்க, தங்கச்சி சாப்பாடு கொடுத்து விடுறாளா?
அது இல்லம்மா, முத்துக்கு ஒரு நல்ல கம்பெனியில வேலை கிடைச்சிருக்குமா.
அப்புறம் என்னங்க? என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்மா, இன்னையில இருந்து தாம்மா ஜாயின் பண்றான். நேற்று ராத்திரி தான் ஃபோன் பண்ணி சொன்னான். நான் தான் வாங்கிட்டு சொல்ல மறந்துட்டேன்.
அப்படியாங்க?
ஆமாம்மா, ஒரு வழி உண்டா போதும் என்னம்மா?
ஆ சரிங்க. ஏங்க நான் ஒன்று கேட்கட்டா?
என்னம்மா?
இவ்வளவு நாள் முத்து உங்க துணைக்கு வந்துட்டு இருந்தான். இப்போ அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டல.
ஆமாம்மா, பாவம் கிடைக்கட்டும். அவனுக்கு ஏகப்பட்ட கடனு, கடனெல்லாம் அடைச்சு முன்னேறி வரட்டும்.
ஆமாங்க. ஏங்க உங்க துணைக்கு வேணா நான் வேலைக்கு வரட்டா?
வேண்டாம்மா, இத்தனை வருஷமா நான் உன்னை கஷ்டப்படுத்தினதே போதும். பத்தாத குறைக்கு உன்னை வேலைக்கு அழைச்சிட்டு போய் கூட கொஞ்சம் கஷ்டப்படுத்த சொல்றியா?
ஐயோ எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைங்க. இருபத்தஞ்சு வருஷமா நீங்க வீட்லயே இருந்து பார்த்துட்டேனா இப்போ திடீர்னு வேலைக்கு போகும்போது நானும் உங்க கூடயே வரலாமான்னு தோணுது. அதான் பூரணி தான் இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆகி போயிடுவா. அப்புறம் நான் தனியாக தானங்க இருக்கணும். அதான் உங்க கூட வேலைக்கு வரலாமான்னு கேட்டேன்.
வேண்டாம்மா, இவ்வளவு வருஷம் நீ கஷ்டப்பட்டதே போதும். இப்போ என் கூட வேலைக்கு வந்து வர கஷ்டப்படணுமா? பாக்குறவிலாம் என்னைய என்ன நினைப்பாவ? உனக்காக இல்லைனாலும் நீ எனக்காக நீ இந்த வீட்டுல இருந்துதான் ஆகணும்.
ஆ சரிங்க.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க.
போயிட்டு வரேம்மா.
எம்மா. ஆ வாட்டி. என்னம்மா கையில தூக்கு வலியோட நிக்க? அப்பா சாப்பாடு கொண்டு போலையா? அதெல்லாம் கொண்டு போயிருக்காவ. இது முத்துக்குன்னு எடுத்து வச்சது. ஏம்மா கொடுத்து விடலையா? அவனுக்கு வேற இடத்துல வேலை கிடைச்சிட்டாம் டி. நல்ல பெரிய கம்பெனியாம்மா, இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கானா. அப்படியா? அந்த நாய் ஒரு ஃபோன் கூட போடல பாருங்களேன். இன்னைக்கு காலையில தானே ஜாயின் பண்ணியிருக்கான், ராத்திரி வந்து சொல்லுவான். ஆமா நீ எங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு கிளம்பிட்ட? ஆமாம்மா, விக்கி கூட தான் வெளியே போறேம்மா. என்ன டீ இது, ஆடி முடிஞ்சா கல்யாணம், இந்த டைம்ல இப்படி சுத்திட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி நேரத்துலலாம் வெளியே போகக்கூடாதுமா. சொன்ன அந்த காலத்து பிள்ளைகள் எங்க கேக்குறிய? சின்ன கல்லு கூட நமக்கு எதிரியா மாறும் பாவ. எம்மா வேற எங்கேயும் போலாமா, பத்திரிக்கைக்கு டிசைன் பாக்குறதுக்கு தான் கூட்டாவ. பத்திரிக்கை எழுதிட்டாவலாமோ? ஆமாம்மா, நம்ம தான் இன்னும் ஒரு வேலையும் ஆரம்பிக்கல. என்ன செய்ய, காசு இல்லை கையில, என்ன பண்றதுனே தெரியல. சரி, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவாங்கிற மாதிரி கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு இருக்க முடியுதான். சரிம்மா, அப்ப நீ போயிட்டு வா, பார்த்து பத்திரமா வரணும்னே. ஆ சரிம்மா. கொஞ்சம் கூட ஒரு கவலை இல்லை, வெளியே சுத்ததுக்குன்னா ரெடி. இன்னும் கல்யாணத்துக்கு பைசா ரெடி பண்ணல, நகை எடுக்கல, துணி எடுக்கல, என்னதான் பண்ண போறோமோ. நம்ம தான் அது இதுன்னு போட்டு மனசை குப்பை தொட்டி ஆக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பிள்ளைகளோ ஜாலியா இருக்குது. சரி, அதுகளுக்கு என்ன தெரியும், இப்பதான் ஜாலியா இருக்க முடியும். அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கைக்குன்னு போனதுக்கப்புறம் அதுகளுக்கு என்ன கஷ்டமோ வாயை திறந்து கூட சொல்ல முடியாது. சரி, அடுத்து ஆகிற வேலையை பார்ப்போம். ஒரு சேலையை மாத்திட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? எப்பதான் வரேன்னு நம்மளும் பார்ப்போம். அம்மா எத்தனை வாட்டி சொல்றது, என்னை அப்படி கூப்பிடாத, அத்தை என்னை கூப்பிடு. ஆனா அம்மா முறைப்படி அத்தை வராது, அம்மான்னு தான் கூப்பிடணும். சரி, நீ எப்படியும் கூப்பிட்டுக்கோ, அது உன் இஷ்டம். ஆமா, நகையெல்லாம் கழட்டி ஒரு பெட்டியில வச்சு தர சொன்னனே, என்னாச்சு? அது வந்து உன் ரூம்ல பீரோ இல்லை, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், என் ரூம்ல கொண்டு வந்து வை. அது இல்லம்மா, சிவா பீரோல வச்சுக்கிட்டேன். அது சரி சரி, உன் இஷ்டம். நான் கூட நல்ல எண்ணத்துல தான் கேட்டேன், சிவா கிட்ட பீரோ இருந்தா சரிதான். சரி, மச மச நிக்காம இந்த காய்கறி எல்லாம் வெட்டி வை. அம்மா எனக்கு வெட்ட தெரியாது, நீங்க எப்படி வெட்டணும்னு ஃபர்ஸ்ட் செஞ்சு காட்டுனீங்கன்னா அதே மாதிரி செஞ்சிருவேன். திங்க தெரியுமா?
எப்படியாவது ஒன்று வெட்டி தொலை. இந்த குக்கர் வேற ரொம்ப நேரமா இருக்கு, விசிலும் வந்து தொலைய மாட்டேங்கி. வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாட்சதும் அப்படிதான் இருக்கு. எல்லாம் நம்ம உயிரை தான் வாங்குவோம். என்ன இது, இவ்வளவு காய்கறி இருக்கு, இதை எப்படி வெட்டணும்? அம்மா அப்பையெல்லாம் சொல்லுவாங்க, நான் காய்கறி வெட்டும்போது வந்து பாருங்க, எப்படி குழம்பு வைக்கேன்னு வந்து பாருங்கன்னு. அப்பெல்லாம் தெனாவட்டா இருந்துட்டு இப்போ நமக்கு ஒரு காய்கறி வெட்ட கூட தெரிய மாட்டேங்கி. பேசாட்டிக்கு அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போமா? சேச்சே வேண்டாம், நான் வந்து இங்கே மொத நாளே வேலை செய்கிறேன்னு தெரிஞ்சுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சிவா கிட்ட ஐயோ வேண்டாம், அப்புறம் வீட்டில் உள்ளவங்க ஏதாவது சொல்லுவாங்க. எதுக்கு வம்பு, எல்லாத்தையும் ஒரே சைஸில் அறுத்து வைப்போம்.